நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. பட்டினத்தார் அற்புத திருவிழா இரண்டாம் நாள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் பாண்டியன் பேப்பர் கம்பெனி, 59 ஆண்டர்சன் தெரு, சென்னை 1, வலையப்பட்டி MA. Pandian Chettiar, Uma ஆச்சி ஆகியோர்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R. Arunachalam, A. Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. முதல் நாள் நிகழ்ச்சியில் திருவெண்காட்டாரின் அவதாரம், நகரத்தார்கள் சங்கல்பம் எடுத்துக்கொள்வது ஆகியவற்றை பார்த்தோம். இரண்டாம் நாளாகிய இன்று திருவெண்காடாரும் அவரது தாயார் ஞானகலாம்பிகை ஆச்சியும் திருவெண்காட்டுக்கு புறப்படுகிறார்கள். அங்கு திருவெண்காடார் சிவதீட்சை பெறுவதும் திருவெண்காட்டாருக்கு ஞானகலாம்பிகை ஆச்சி திருமணம் பேசி முடிக்க இருக்கிறார்கள். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் தான் இன்று நடைபெறுகிறது.
பட்டினத்தாருக்கு சித்து அற்புதங்கள் செய்ய அருள் பாலித்த விலங்கு தரித்த விநாயகர் கோவிலில் திருவெண்காடாரும் ஞான கலாம்பிகை ஆச்சியும் வழிபடுகின்றார்கள். திருவெண்காடு இது புதன் ஸ்தலம். இங்குதான் திருவெண்காடார் சிவதீட்சை பெற்றார். திருவெண்காடார் பூர்வ ஜென்மத்தில் குபேரனாக இருந்த பொழுது வழிபட்ட விநாயக மூர்த்திக்கும் சிவலிங்கத்திற்கும் அபிஷேகம் செய்து வழிபடும் நிகழ்ச்சி இது.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமாலிங்கமூர்த்திக்கு, திருமாலிங்கமூர்த்திக்கு, திருமாலிங்கமூர்த்திக்கு. இதுல ஒன்றும் பெருசா இல்லை. படிக விநாயகர், படிகத்துல சிவலிங்கம், கைலாய சிவலிங்கம். இந்த காட்டுறாங்க பார்த்துருங்க.
அபிஷேகத்தை பார்க்க விடல. எல்லாரும் எல்லாரும் உட்காந்துருக்கவங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குங்கிறாங்க. எல்லாரும் அப்படி சுத்தி உட்காந்துக்கிட்டா எப்படி தெரியும் பின்னாடி உள்ளவங்களுக்கு?
கொஞ்சம் அவசரப்படாதே, காட்டுவாங்க, இருங்க. அவங்க இதை முடிச்சிட்டு காமிப்பாங்க. பாருங்க பாருங்க. அர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமாலிங்கமூர்த்திக்கு, திருமாலிங்கமூர்த்திக்கு, திருமாலிங்கமூர்த்திக்கு. நாளைக்கு இந்த அபிஷேகம் உண்டு, நாளைக்கும் பார்க்கலாம். நாளைக்கு காலையில் மறுபடியும் இந்த அபிஷேகம் பார்த்து திருப்பி தாயாரும் மகனும் போகும்போது நம்ம நகரத்தார் அனைவருக்கும் பரிவட்டம் கட்டி வழி அனுப்பி வைப்பாங்க. இது நாளைக்கு நடக்கும். பார்க்காதவங்க கொஞ்சம் முன்னாடி வந்து பாருங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி. திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு, திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு, திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு, திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு. இந்த மண்டப
பார்வதி பதையே. ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமாலிங்கமூர்த்திக்கு, திருமாலிங்கமூர்த்திக்கு, திருமாலுடைய சிவனே போற்றி. மூர்த்திக்கு.
மூர்த்திக்கு, மூர்த்திக்கு, திருமாலிமூர்த்திக்கு, திருமாலிமூர்த்தி பதையே என்னாருடைய சிவனே போற்றி. திருமாலிமூர்த்திக்கு, திருமாலிமூர்த்திக்கு, திருமாலிமூர்த்திக்கு.
நான் திருவெண்காடு ஏ சீனிவாசன் கண்ணன் என்கிற சீனிவாசன். என் தகப்பனார் காலஞ்சென்ற அப்பாசாமியார் குமாரர். இது சீர்காழி தாலுக்கா திருவெண்காடு பிரம்மவித்யாம்பாள் கோயில் திருப்பணி செய்த தேவகோட்டை நகரத்தார் MRMSP Venkatanatha Chettiar அவர் சுப்பிரமணிய செட்டியார் அவர் குமாரர் அவரால் திருப்பணி செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. அது முதல் திருவெண்காடில் பிரதி மாதம் ஆடிப்பூரத்தன்று பட்டினத்தார் வரும் காலத்தில் சாப்பாடு போட்டுருக்காங்க. இது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இப்போ நேற்று இல்லை. இப்போ அவரோட குமாரர்கள் வக்கீல் அட்வொகேட் சுப்பிரமணிய செட்டியாரும் லட்சுமண செட்டியாரும் முன்னிருந்து சாப்பாடு என்னுடைய மேனேஜ்மெண்ட்டில் 60 வருஷமாக போட்டுருக்கோம். எங்கள் தகப்பனார் பார்த்ததுக்கப்புறம் நான் செஞ்சு வரேன். நான் வந்து 51 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்.
பாதனே சங்கீதமே சுவாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே, சுவாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே, மாறில்லாத கருணை நீ வழங்குவாய் கணேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற் கொடியோடு சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று பணிந்து நிற்போம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தெண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை கண்டிட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்ளும். முருகல் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம். அவன் இரு கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும், காவிரி போல் வளர்வோம்.
சூழ்வதலம் நீ என்று துணிவதா தேவியே சொக்கனின் அன்பு மனையே, தொல்மதுரை நகருக்கு பல்லாண்டு பாடிடும் தூய மீனாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. முன்னாளில் சென்றதை பின்னாளில் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய். மூதறிஞர் சொல் கேட்டும் பேதமை
திருவெண்காட்டாருக்கு ஞானகலாம்பிகை ஆச்சி திருமணம் பேசுகிறார்கள். அந்த நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியில் நமது நகரத்தார் பெருமக்கள் கலந்து கொண்டு திருவெண்காட்டாருக்கு திருமணம் பேசுகிறார்கள்.
இப்போ கல்யாணம் பேசணும், அதனால முக்கியமான கட்டத்துக்கு நான் வந்துடுறேன். கல்யாணம் பேசணும், முறதலையெல்லாம் பேசணும். நாங்கள் பெரிய கோடீஸ்வரனுக்கு பேச போகிறோம் கல்யாணம். சாதாரணமான ஆள் இல்லை. திருவெண்காடர் வந்து ஒரு 100 கப்பலுக்கு சொந்தக்காரர், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. கல்யாணம் பேசுகிறோம்னு சொன்னோடனே ரொம்ப பேர் என்னைய ஒரு வாரமாக என்னை போட்டு ஃபோனில் துவைச்சி எடுத்துட்டா. ஏன் பையன் இருக்கேன், ஏன் பையன் இருக்கேன், ஏன் பையன் இருக்கேன்னு. பொண்ணு வீட்டுக்கார அசைய மாட்டேங்கிறார்.
ரொம்ப பையங்க பூரா பொம்பளை பிள்ளை மாதிரி மாறிட்டேன், பொம்பளை பிள்ளை பூரா பையங்க மாதிரி மாறிடுச்சு. இதான் நடப்பு. இதை தயவு பண்ணி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சியில நீங்க பேசணும். கண்டிப்பா பேசுறேன். எனக்கிட்ட பொம்பளை பிள்ளை இல்லை, நான் ஒரு பிள்ளை தான் செஞ்சுட்டே, அவளுக்கு ரெட்டை பிள்ளை, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால என்னன்னா தயவு பண்ணி பொம்பளை புள்ள வச்சிருக்கு கொஞ்சம் மனசு இறங்குங்க. ஏன்னா பயக பூரா நிறைய திரியிறாங்க. அவன் பூரா ஆத்தா ஆத்தானே திர்றேன். இந்த பழகர் பையனை சொல்லுவார், ஆத்தா ஆத்தாம்பேன் கல்யாணம் பண்ணோன்னு நாச்சா நாச்சாம்பேன். அதெல்லாம் அந்த காலம், இப்ப கிடையாது. அதனால பொண்ணு வச்சிருக்க பூரா பையங்க ரொம்ப இருக்காங்க. என் கைவசம் 100 பையங்க இருக்கேன். எனக்கிட்ட ஜாதகம் 100 தருவேன். பொண்ணு இருக்கவங்க சொல்லுங்க. இப்ப நான் அங்கனைக்கு எங்கன கேட்கிறேன், ஆத்தா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பேன், சுடிதார் போட்ட பிள்ளைய. ஏன்னா அதுக்கு வேஷமும் சுடிதாரா இருக்கு, இப்போ சேலையெல்லாம் இல்லை. அதனால தயவு பண்ணி நம்ம இப்ப திருவெண்காடர் என்ன பண்ணிவிட்டான்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம கல்யாணம் பேச போறோம். அந்த காலத்துல முறதலையெல்லாம் உண்டு. முறுக்கு வடை, மாவு உருண்டை, இடியப்ப மாவு, உப்புமாவு வரிசையாக வரும். அது அந்த காலத்தில் உண்டு. இப்போ எதுவுமே வேண்டாங்கிறான் பயம், பொண்ணு மட்டும் வேணும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. திருப்பி திருப்பி நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, பொண்ணு வச்சிருக்கவங்க தயவு கூர்ந்து ஜாதகம் ஜாதகம் ஜாதகம்னு பார்க்காதீங்க. எங்க ஊர்ல ஒரு ஐயர் இருக்கார், முத்துக்கணபதினு பேரு. 30 வயதுக்கு மேல ஜாதகம் பார்க்காத, வேண்டாம். ஒரு பிராமணன் சொல்றாருங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. 30 வயதாயிடுச்சுன்னா பையனுக்கு ஜாதகம் தேவையில்லை, மனப்பொருத்தம் வேணும். எங்க ஆயா ஐயா, எங்க அப்பத்தா ஐயா எல்லாரும் மனப்பொருத்தப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்ப கிடையாது. ஜாதகம் ஜாதகம் ஜாதகம்னா மனசுக்கு தான் ஜாதகமா இருக்கும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். திருமூலர் தெரிஞ்சுக்குங்க. மனசு சுத்தமா இருந்தா மந்திரம் வேண்டாம். இங்க வரும் இந்த ஒரு ஆயா, வேந்தப்பட்டி ஆயா காணும், ரொம்ப கவலையா இருக்கு எனக்கு 2 நாளா. அம்புட்டு பாட்டு பாடுவா புண்ணியவதி. அவெல்லாம் அவங்க செட்டியா இருக்கு, அவளுக்கெல்லாம் 10 வயசு வித்தியாசம். என் பொண்டாட்டிக்கு எனக்கும் 8 வயசு வித்தியாசம். செய்யணும். இப்போ சாயந்தரம் கூட ஒரு ஆட்சியை பார்த்து கேட்டேன், 8 வயசுல நான் செய்ய மாட்டேன்னு. எனக்கு 8 வயசு. நான் வந்து பேசுறது போனால் உண்மையாக இருக்கும். இது கதையல்ல. திருப்பி திருப்பி நான் சொல்றேன், பண்டைய காலத்து நிஜம் நடந்ததை இப்போ நம்ம பண்றோம். இப்போ நேற்று அவதாரம் பண்ணி ஆத்தா மகனை கூட்டியாந்து எப்படி சந்தோஷமா அந்த ஊர்ல வரவேற்றாங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அந்த விலங்கு தரித்த விநாயகர்கிட்ட வந்து பார்த்துருந்தீங்கன்னா ஊருக்கார முதலியாளர்கள் பூரா இருந்து சர்க்கரை, பழம், கல்கண்டு அம்புட்டும் சீர் வச்சு அவங்க வரவேற்றார். பட்டினத்தார் வருகிறார். நான் சொல்லப்படாதுன்னு சொல்லுவேன். திருவெண்காடர் தான் இப்போ நமக்கு முதல் படி திருவெண்காடர். தாயார் ஞானகலை ஆட்சி.
ஞான கலாம்பிகைன்னு பத்திரிகையில் போட்டிருப்பாங்க. நம்ம கல்யாணம் பேச வந்துட்டோம்னு சொல்லி கல்லல் செட்டியார் போன வாரம் ஒருத்தர், எனக்கு காது அந்து போச்சு காமன் நேரம். நீங்க ஒரு சிவ தொண்டுல இருக்க மனுஷன், ஆமா. பட்டினத்தார் கதை சொல்றிய, ஆமா. நீங்க மாத்தூர் அரும்பாக்கூர், ஆமா. அவர் சொன்னதுக்கு பூரா நான் சொன்ன வாசகம் ஆமா, வேற எதுவும் பேசல. என்ன சொல்லணும், எல்லா பிள்ளைகளையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போச்சுருங்க, கெட்டு போக மாட்டோம். நான் சொல்ற பழமொழி, விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. அது மாதிரி நீங்க பொண்ணு வச்சிருக்க பூரா தயவு பண்ணி ஜாதகம் ஜாதகம்னு கழிக்காதீங்க. கழிச்சா எனக்கு சங்கடமா இருக்கு. நான் வந்து கல்யாணம் பேசுறதை விட்டுட்டேன், மறந்துட்டேன், எனக்கு வேண்டாம்ங்கிறேன். ஏன்னா நான் ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துருவேன். அதான் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் வீட்டு ஃபோன் நம்பரை, அவங்க வீட்டு நம்பர் சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ணிங்க. என் பொண்டாட்டி கல்யாணம் பேசுனா வீட்டுக்குள்ளே வராதீங்கிறா. என்ன வேணா சொல்றிய? நான் வந்து பொது தொண்டில் ஈடுபட்டுட்டேன். இந்த கேட்டியார் கதிரேசன் என்ன இருக்கா, அண்ணே உங்கள் வீட்டில் பையன் பொண்ணு இருக்கான்னு கேட்பேன். இந்த சுடிதார் பொண்ணை பார்த்தா கேட்பேன். அந்த பொண்ணு மீனாட்சின்னு சொன்னிச்சு பேர், அது கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்பேன். அவங்களுக்கு புள்ள வேணுமான்னு கேட்பேன். இந்த ஐயர் சொன்ன மாதிரி இங்கே நினச்சிக்கின்னு படுத்துக்குங்க. பையன் வச்சிருக்க பூரா நினச்சிக்கின்னு படுத்துக்குங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். நம்ம பட்டினத்தார் பட்டாலையும் அந்த மாதிரி நினச்சிக்கின்னு போனீங்கன்னா நினச்சிக்கின்னு நடக்கும். இதைத்தான் இப்போ அந்த ஐயா நேரம் ரொம்ப நேரம் சொன்னார், எந்த கோயிலில் போனாலும் சிவபெருமானை பாருங்க, பிள்ளையாரை பார்த்துக்கிட்டு நம்ம பார்க்கணும்னு சொல்லுவேன். நான் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்துட்டோம். ஆனால் இப்போ திருவெண்காடருக்கு கல்யாணம் பேசுகிறோம். திருவெண்காடர் ஒரு பெரிய கோடீஸ்வரர். குபேரன் வந்து திருவெண்காடராக பிறக்கிறார். யாருக்கு? சிவனேச செட்டியார் ஞானகலையாட்சிக்கு மகனாக பிறக்கிறார். பிறந்தோடனே இவங்க இங்கே வர குலதெய்வம் கும்பிட்டு பேர் வச்சு அதெல்லாம் பண்ணிக்கின்னு திருவெண்காடர் இறை நோக்கத்தில் ஐயா சொன்ன மாதிரி சிவனே சிவனேன்றார். எங்கே நம்ம மகன் துறவி ஆயிடுவானு பயந்தாச்சு இங்கே கூட்டிக்கின்னு வராங்க. இது நமக்கு குல தெய்வம். திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ஐயா சொன்னது கேட்கல கேட்கல. இப்போ நான் சொல்றேன் என்னன்னா, பொண்ணு வீட்டுக்கார செய்யறதுக்கு மனசு வைங்க. எத்தனையோ பொண்ணு வீட்டுக்காரர் வந்து கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பூரா புள்ள விட்டு எல்லாம் நல்லா இருக்கும். இங்கே வந்தவங்க பூரா நல்லா இருக்காங்க. இந்த மண்ணை மிதிக்க பிராப்தம் வேணும். திருப்பதி மாதிரி நம்ம அருளாடியார் சொல்லுவாங்க, காசி பழனி பூம்புகார் இந்த மூணு மண்ணை மிதிச்சா மோட்சம். தெரிஞ்சுக்குங்க. காசி பழனி பூம்புகார் இந்த மூணு மண்ணையும் மிதிச்சிட்டோம்னா மோட்சம். அதனால நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். பொண்ணு புள்ள வச்சிருக்கவங்க தயவு பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்குங்க. எனக்கிட்ட பையங்க நிறைய இருக்காங்க, சொல்லுங்க. நான் இங்கே பட்டினத்தார் சன்னியில் ஒரு ஃபைலை போட்டு விடுவோம். காசி நாட்டை சொல்லி ஒரு ஃபைல் போட்டுருவோம். பையங்க எத்தனை பையங்க இருக்காங்க, பொண்ணு இத்தனை இருக்குன்னு. பொண்ணு வீட்டுக்கார பேசவே மாட்டேங்கிறா. எல்லா சுயவரம் நிகழ்ச்சிகளையும் பையன் வீட்டுக்காரர் தான் போகிறார்.
இவங்க பொண்ணு வீட்டுக்காரன் யாரும் போகிறதில்ல, போனால் 10 பேர் போகிறாங்க. போயிட்டு ஜாதகம் பிறந்தல நாங்கள் போயிட்டு வரோம், முடிஞ்சு. அதனால இப்போ நான் திருவெண்காடருக்கு கல்யாணம் பேச போகிறேன். அதனால பொண்ணு வச்சிருக்க எந்திரிச்சு தைரியமாக சொல்லுங்க. நான் ரெண்டு பக்கமும் பேசிக்கிறேன், திருவெண்காடருக்கும் பேசிக்கிறேன், நடப்பில் உள்ள பையங்களுக்கும் பேசிக்கிறேன். அதனால முறதெல்லாம் வேண்டாம், எனக்கு முறுக்கு வடை வேண்டாம், இடியப்பம் வேண்டாம், நான் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டியது பொண்ணு. நல்லா சொல்கிறேன், பொண்ணு வச்சிருக்கவங்க தைரியமாக எந்திரிச்சு பேசுங்க.
ஏன் லட்சக்கணக்கில்
அடுத்த ஆண்டுக்குள்ள நீ அதெல்லாம் நீ இருக்க, நீ இரு பேசணும். அது ரொம்ப இருக்கு நம்மள்கிட்ட, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அதெல்லாம் பேசுவேன், நான் இப்போ பேசுவேன், எல்லாரும் பேசலாம். முருக்கோட்டையிலேருந்து தேங்காயிலேருந்து பேசலாம். அது அந்த காலத்தில் பேசுன வழக்கம். இப்போ பொண்ணு வச்சிருக்கவங்க கேளுங்க, நிச்சயம் அடுத்த வருஷம் பொண்ணு மாப்பிள்ளையோட வருவீங்க. இப்போ சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், நீங்கள் பேசி இங்கே முடிங்க. யார் வேணாலும் பொண்ணு வச்சிருக்கோ பேசுங்க, மைக்கை தந்துடுறேன், நல்லா பேசுங்க, என்ன வேணுமோ கேளுங்க. நான் பையன் வச்சிருக்காலும் எதுவும் வேண்டாங்கிறேன் நடப்புல. ஆனால் திருவெண்காடருக்கு கோடிக்கணக்கில் கேட்பேன், அதை பார்த்துங்க. நான் வந்து சாதாரணமாக நடப்புல வேண்டாம்ன்றுவேன், அது இப்போ இயல்பு. அந்த காலத்தில் கோடிக்கணக்கில் கேட்டு பேசியிருக்கா, நான் கட்டுறேன் நீ கட்டுறேன்னு ரொம்ப பேர் பேசியிருக்காங்க. இதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கதையில் வராத ஒரு நிகழ்வு, மரகதம்னு ஒரு பொண்ணை அவர் காதலிச்சிருக்காரு. அதையும் கேட்டுங்க. தாயார் சொன்னோன்னா வேணாம்ட்டார். எங்கேயாவது நடக்குமா? இன்னைக்கு கூட்டிக்கின்னு போயிடுவாங்க பையங்க, அப்போ வேணான்ட்டார். இது கதையில் வராது, ஆனால் அந்த சூட்சம கதையில் உண்டு. அவர் வேண்டான்னு சொல்லிட்டு கடைசியாக அவங்க அம்மா மகளை முடிக்கிறார். என்ன மாதிரி நான் எங்கள் ஆச்சி மகளை தான் கல்யாணம் பண்ணிக்கினேன், அது மாதிரி அவர் அவங்க அம்மா மகளை தான் முடிச்சுக்கிறாரு. இப்போ கல்யாணம் பேசணும்னு ரொம்ப ஆர்வமாக நிற்கிறேன். நான் பேரன் பேரன் பேத்தி ஈத்தி இருக்கணும் தெரியல, முதல்ல பேசட்டும், முதல்ல இருக்க சொல்லுங்க.
கேட்டுருவா. அதெல்லாம் நல்லா யோசிச்சுக்கிட்டு பொண்ணு வச்சிருக்கிறோம் சொல்லுங்க.
பொண்ணு வச்சிருக்கோ பேசு. ஆ வாங்க. எந்த ஊர் ஆச்சு? எந்த ஊர்? எந்த ஊர் நீங்கள்? ரைட்டு. பொண்ணு இருக்குல்ல? சரி. என்ன கோயில் நீங்கள்? எரணி கோயில். அப்போ செய்யலாம்.
செய்யலாம்ப்பா.
எத்தனை கோடி தாரிய?
அதுதான் அடுத்த வார்த்தை.
கோடி
அடுத்த வார்த்தை நாங்க 100 கப்பல் ஓடுதுன்னு சொல்லிவிட்டு இப்ப பாருங்க
ஏங்க? ஆ 50 கோடி.
50 கோடியா?
பேப்பர்லையா செக்கா? ஆமாம், நான் பாட்டைக்கு இன்னைக்கு மாற்ற முடியாது பணமெல்லாம் ரொம்ப.
50 கோடினா நாளை காலையில பிரதமர் வந்து உங்களுக்கு எல்லாம் போட்டுருவாரு.
ஆமாம், நெருக்கை. எங்கள் வீட்டுக்கு ஐடி வந்துடும். எங்கள் வீட்டுக்கு ஐடி வந்துடும்.
அது நம்ம பேசக்கூடாது,
ஆமாம், ஜிஎஸ்டி வேறு வந்துடும், ஐடி வேறு நம்ம வீட்டுக்கு வந்துடும்.
ஆமா, அது சரி.
ஆமாம்.
நீங்க பார்த்து தர்றதை தாங்க.
அப்படி ஒருத்தர் சொல்லலையானே.
ஆ
இப்பதான் நான் சொன்ன பாருங்க, ஒரு ஆட்சி கண்டனூர்ல வேண்டாம். அந்த மாதிரி சொல்லட்டும்.
சொல்லுங்க, எந்திரிங்க, சொல்லுங்க. பொண்ணு வச்சிருக்கவும் சொல்லுங்க, முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சிடும், எந்திரிச்சு சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே.
இன்னும் பேச போகிறோம். ஆ என்ன என்ன கோயில்?
சொல்லுங்க. கொஞ்சம்
வைரம் கோயில். என்ன தாரியா?
இன்னும் கொஞ்சம்
போங்க, கொடுங்க மைக்க கொடுங்க. அதாவது இந்த திருவெண்காடர் கல்யாணம் பேசி முடிச்சு கடைசியா எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோம். யாருக்கு கல்யாணம் முடியுது? அவங்க அம்மா மக சிதம்பரம் செட்டியார் சிவகாமியாச்சி மகளான சிவகலையை முடிக்கிறோம். இது கதைப்படி. இப்போ இந்த 50 கோடி கொடுக்குறவங்கள கூப்பிடுறேன். அவங்க வீட்டில் வந்திருக்காங்களா?
வாங்க.
வாங்க. முடிவு உயர்வா இருக்கு எனக்கு. கண்டனூரா வேற இருக்கா? வாங்க.
அது முதல்ல முக்கியம்னே.
இளையாத்தக்குடி யார் இருக்கா?
வாங்க.
இளையாத்தக்குடி பட்டணசாமி. இளையாத்தக்குடி பட்டணசாமி யார் இருக்கா? வாங்க.
இதான் வர சேம்பர் அண்ணே.
சேம்பர்னே வாங்க. தலப்பா கட்டுங்க, தலப்பா கட்டுங்க. ஆ எப்படி போடணும்?
இங்க வர முடியாது.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் திருமணம் முடியாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அடுத்த பட்டினத்தார் அற்புத திருவிழாவிற்குள் திருமணம் முடிந்துவிடும் என்பது ஐதீகம்.
நாடுடைய சிவனே போற்றி. திருமுதுமாலிங்கமூர்த்திக்கு, திருமுதுமாலிங்கமூர்த்திக்கு, திருமுதுமாலிங்கமூர்த்திக்கு. திருவெண்காடருக்கு கல்யாணம் பேசி முடிச்சிட்டோம். சரி, வாங்கிக்க.
நினைச்சது மாதிரி தொகை வாங்கி.
ஆமா, வாங்கி போட்டோம் 50 கோடியில.